அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது மேலாண்மை பொன்னுச்சாமி அவர்களின் சிறுகதை நாளைய மேற்கு. நஞ்சடித்த கெண்டையாக அலம்பி போய் வந்தார் ரங்கப்ப நாயக்கர். ஊர் பூராவும் ரெண்டு மூன்று தடவை ரவுண்ட் அடித்து விட்டார். வேலைக்கு வாரியா வேலைக்கு வாரியா என்று கேட்டு வாயும் வலிக்கிறது. தெருக்காட்டை சுற்றி சுற்றி கால் நரம்பும் அறுந்து விட்டது. கண்ணில் தட்டுப்பட்டவனையெல்லாம் கேட்டு கேட்டு சலித்து போயிற்று. என்ன கொடுமையோ, ஒரு பாவி பயலும் வேலைக்கு வரமாட்டேன் என்கிறான். வேலை இருக்கு என்கிறான்கள், குறை வேலை கிடக்கு என்கிறான்கள். ஆளுக்கு ஒரு பதில், ஆனால் எல்லாமே மறுப்புதான். கோடை உழவுகளும் பாத்தி கட்டுகளும் கோடை விதை ஊன்றல்களும் தண்ணீர் இரவைகளும் மும்முரமாக நடக்கிற நேரம். அறுத்த நாற்றுகளை பாரமேற்றிக் கொண்டு வந்து படப்பாக்குகிற வேலைகள். மிளகாய் பழம் காயப்போட, கூட்டி அள்ள, தாட்டுகளில் அள்ளி அடைய நெறிப்புரியாக வேலைகள். ரங்கப்ப நாயக்கருக்கு உழவு போட்டு கிடக்கிறது. பாத்தி கட்டுவதற்கான பட்ட உழவும் அடித்து கிடக்கிறது. உடனடியாக பாத்தி கட்டணும். கோடை மழையை நம்ப முடியாது. காய போட்டாலும் போடும், திடுதிடுப்பென்று கொட்டி ஊற்றினாலும் ஊற்றிவிடும். மழை தண்ணீர் வருவதற்குள் பாத்தி கட்டி முடிக்கணும். இல்லைன்னா போட்ட உழவு வீணாகி போகும். ரங்கப்ப நாயருக்கு யோசனையும் பதைப்புமாக இருந்தது. என்ன செய்ய ஏது செய்ய என்று ஒரே முழிப்பாட்டம். தவியாய் தவித்து வருகிறார். கரையாண்டி ஞாபகம் வந்தது. ஆ, சரியான ஆளு, பாத்தி கட்டுறதுக்குன்னே பிறவி எடுத்தவன். கச்சிதமாக பாத்தி கட்டுவதில் துல்லியமும் நேர்த்தியும் கை கோர்த்து நிற்கும். சுத்துப்பட்டி பத்து ஊருக்கும் தெரியும், பாத்தி கட்டுறதுல கரையாண்டிய பீட் பண்ண ஆளே கிடையாது என்று. கரையாண்டி வீடு தெற்கு தெருவில். நடையை எட்டி போட்டார் நாயக்கர். மலை மாதிரி மக்காச்சோளத்தட்டை பாரமேற்றிக் கொண்டு கடந்து போகிற டக்கர். சாயங்கால வெயில் பங்குனி தகிப்போடு. ஓடியாடி தெருக்குழாய்களில் தண்ணீர் பிடித்து குடம் சுமக்கிற பெண்கள். திண்ணையில் காலை நீட்டி சுவரில் சாய்ந்து உட்கார்ந்து பீடி குடித்துக் கொண்டிருக்கிற கரையாண்டி. வயசான நாயக்கர் வருகிறார் என்ற மரியாதையில் பீடியை நசுக்கினான். தெருவில் நாயக்கர் நிற்கவும் தடபுடாவென்று எழுந்தான். முற்றத்தில் வந்து நின்றான். மேல் துண்டை எடுத்து என்ன செய்ய என்று ஒரு தடுமாற்றம், தத்தளிப்பு. தோளில் போடவா கம்மங்கூட்டில் இடுக்கவா ஒரு குழப்பம்.
திண்ணையிலே கிடக்கட்டும் என்று வீசி எறிகிறான். என்ன கரையாண்டி, எப்படி இருக்க? பவ்யமான சிரிப்பு. இருக்கேன்யா, உங்க புண்ணியத்துல. வேலைக்கு வாரியா? என்ன வேலையா? பாத்திக்கட்டு. ட்ரில்லர் உழவா, மாட்டுக்கலப்பை உழவா? ஏற்கலப்பதான். கேள்விகளின் ஆர்வத் துடிப்பு. வேலைக்கு வருவான் என்ற நம்பிக்கை தருகிறது நாயக்கருக்கு. குரலில் உயிர்ப்பு வருகிறது. துவண்டு நனைந்து கிடந்த குரலில் ஒரு சிறிய துள்ளல். அலைந்து அலைந்து ஆக்கை விட்டு போயிருக்கிற ரங்கப்ப நாயக்கருக்குள் நம்பிக்கை துளிர். இந்தாங்க, இங்க ஒரு எட்டு வந்துட்டு போங்க. வீட்டுக்குள்ளிருந்து வருகிற பெண் குரல். இரு வார, ஐயா இருக்காகல்ல? இருக்கட்டும், வந்துட்டு போயிருங்க. நாயக்கர் முகத்தையும் வீட்டையும் திரும்பி திரும்பி பார்க்கிற கரையாண்டி. கண்களின் பறவையாட்டம், தர்ம சங்கட தத்தளிப்பு, எங்கிட்டு போக என்ற பேய் மொழி. போய் என்னன்னு கேட்டுட்டு வா, அர்ஜென்ட் இல்லாம கூப்பிட மாட்டா. நாயக்கரே அவனது தர்ம சங்கடத்தை தவிர்க்கிறார். ஐயா, திருநையில உட்காருங்களே. இல்ல, நீ போயிட்டு வெறுசா வந்துரு, நான் நிக்க. வேகமாக உள்ளே போகிற கரையாண்டி. என்ன என்ன சொல்லு? பாத்தி கட்ட போறீகளா, வரலன்னு சொல்ல போறீகளா? ஏன், என்ன விஷயம்? போறதுக்கு வழிய பாருங்க. வெடுக்கென்ற உத்தரவு போடுகிற பேச்சு. முகத்தில் கடுகடுப்பு, கண்களின் விரைப்பான பார்வையில் மனத்தெரிப்பு. இவனுக்கு கோபம், சீண்டப்பட்ட சீற்றம். உத்தரவு போடுகிற அளவுக்கு திமிரா என்கிற மன எகிரல். இவளுக்கெல்லாம் பணியணுமா என்ற திமிரல். கடபாக்கியே நூத்தி எழுபது ரூபாய் இருக்கு. கரையாண்டியின் உருமலான உம் கடிச்சுக்கிட என்னத்தையாச்சும் பார்க்கணுமேன்னு தக்காளியும் மிளகாயும் வாங்க போயிருந்த கடைக்கார அண்ணாச்சி மூஞ்சிய கடுகடுன்னு வச்சுக்கிட்டு அரை மனசும் குறை மனசுமா சரக்கு கொடுத்தாரு. உருமல் இல்லாத உம் ஸ்ருதி குறைந்திருந்தது. பாக்கிய குடுக்கற வழிய பாருங்கன்னு கடுசலா சொல்லிட்டாரு. குடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க, போங்க. பணிந்து ஒடுங்க வேண்டிய கட்டாயத்தில் கரையாண்டி. சட்டையை பிடித்து ஒழுக்குகிற வாழ்க்கை, சாட்டையை எடுத்து சுழற்றுகிற புற உலகம், பண உலகின் நிர்பந்தம். மௌனமாக வெளியேறுகிறான். முகம் குறாவி போய் வருகிற கரையாண்டி. துள்ளல் வேகமாய் உள்ளே போனவன் வாழ்வின் மூர்க்கத்தால் உதைப்பட்டு துவண்டு வருகிற அவன். நனைந்த கயிறாக அயர்ந்து போய் அவன். முகத்தில் கவலை நிழல். நாயக்கர் அவனையே பார்க்கிறார். என்னப்பா, என்னமோ பிரச்சனையா?
மறைக்க விரும்புகிற அவனது சுயமரியாதை உணர்வு, முகத்தை சகஜ நிலைக்கு கொண்டு வர முயல்கிற எத்தனிப்பு. அதெல்லாம் ஒண்ணுமில்லை, சும்மாதான் என்ற சமாளிப்பு, தன் கஷ்டத்தை தனக்குள்ளேயே புதைத்துக் கொள்கிற தன்மானம், பீடியை பற்ற வைக்கலாமா என்ற மன நமைச்சல், மரியாதைக்காக தம்மடக்கி கொண்ட கரையாண்டி. சரி, பாத்தி கட்டுறதுக்கு வாரியா? வரையா? எவ்வளவு இடம்யா? முக்கா குறுக்கம். கொத்துக்கூலி தாரிகளா, கான்ட்ராக்ட் விடுறீகளா? நீ பாத்தி கட்டுனா தெளிவா இருக்கும், வருஷ வெள்ளாமையே நல்லா இருக்கும். கடைசி வரைக்கும் உடப்பு இல்லாம ஒழுங்கா தண்ணி பாயும். இதையெல்லாம் நினைச்சுதான் உன்னை தேடி இம்புட்டு தூரம் வந்திருக்கேன். கான்ட்ராக்டா பேசி நீயே பொறுப்பா இருந்து பாத்தி கட்டி கொடுத்துரு. ரெங்கப்ப நாயக்கர் ஆள் கிடைக்காமல் தட்டலைந்து வந்தவர். இவனையே தேடி வந்த மாதிரி வாயாலேயே சிலம்பு வரிசை போட்டார். அள்ளி விடுறார் என்பதை துல்லியமாய் புரிந்து கொண்ட அவன் உள்ளுக்குள் சிரித்தான். மனசு துரிதமாக கணக்கு போட்டது. காரியார்த்தமாக யோசிக்கிற போதே அவரது சிலம்பு வரிசையை நம்புகிற மாதிரியாக முகத்தை வைத்துக் கொண்டான். அப்ப சரியா என்று ஒரு ஒப்புதலும் போட்டு வைத்தான். சொல்லு கரையாண்டி, எம்புட்டு கேக்க? சொல்ல தயங்குகிற பாவனை, கேட்க கூச்சப்படுகிற மாதிரியான தோற்றம். வார்த்தைகள் நொண்டியடிக்கின்றன. பேச்சு இழுத்து இழுத்து கரைகிறது. உழைச்ச கூலி கேட்க என்ன தயக்கம்? சும்மா கேளப்பா. அஞ்சாள் சம்பளத்தை கொடுத்துடுங்க, படம் வரைஞ்ச மாதிரி பாத்தி கட்டி தந்துருந்தேன் கச்சிதமா. மட்டியை கடித்து யோசிக்கிற நாயக்கர். நாளாள் சம்பளம் என்பது நியாயமான ரேட்டு. இவன் கூடுதலாக கேட்கிறான். அல்பத்தனமாக கணக்கு பார்த்து கஞ்சத்தனமாக கசரனோம்னா வரலைன்னு இவனும் முறிவுக்கிட்டு போயிடுவான். அலைய சீவன் இல்லை, கேவல கூத்தாயிரும். இவர் இப்படி நினைக்கிறார். அவன் நினைப்போ வேறு திசையில். ரொம்ப கேட்டுட்டோமோ, பயந்து போய் கலைஞ்சிடுவாரோ? நாயக்கர் தான் முதலில் வாயை திறந்தார். சரியப்பா, வாங்கிக்க. ஓரஞ்சாரம் செதுக்கி அருகையெல்லாம் செதுக்கி கட்டிகளையெல்லாம் தட்டிவிட்டு நல்லா கட்டிரப்பா. வாய்க்கா வரப்பெல்லாம் இழுத்து ஜம்முன்னு முடிச்சு தாரேன். அப்ப டீ செலவு பானஞ்சு ரூபா. அது வளமதானே, வாங்கிக்க.
கரையாண்டிக்குள் ஒரு மகிழ்ச்சி சுனை. திருப்தியில் மனக்கணம் மறைந்திருந்தது. உள்ளுக்குள் ஒரு மன நிறைவு ததும்பல். அஞ்சாள் சம்பளம் ரெண்டாய் பகிர்ந்துகிடலாம். நேர கணக்கு பார்க்காமல் நிமிராமல் குனிந்து வைராக்கியமாய் வேலையில் மும்முரப்பட்டால் ரெண்டாள் பாத்தி கட்டி முடிச்சிடலாம். ஆளுக்கு நூத்தி எழுபத்தி ஐந்து ரூபாய் பிரித்து கொள்ளலாம். கடை பாக்கியை தூர நின்னு வாங்கிட்டு போன்னு கித்தாய்ப்பாக கடைக்காரனிடம் பேசலாம். பேச்சு இடமும் சந்தோஷக்கலையை பார்க்கலாம். கண்ணில் ஒளிப்பூவின் குளிர்ச்சியை காணலாம். ரங்கப்ப நாயக்கருக்கும் ஒரு பாரம் இறங்கிய நிம்மதி. அவர் முகத்திலும் அதே மலர்ச்சி. அப்பாடா, வேலை முடிஞ்சது என்ற திருப்தி. உன் கூட வரப்போறது செந்தூரன் தானே? ஆமா ஐயா, அவன்தான். நம்ம கூட சமதையான ஸ்பீட்ல பாத்தி கட்டி வருவான். மம்பட்டிக்குன்னே பிறந்தவன் அவன். புறப்பட்டவரிடம் இடைமறித்து கேட்டான். ஐயா, எந்த புஞ்சைன்னு இன்னும் நீங்க சொல்லல? பூவரசு மரத்து புஞ்சதான், ஓடைக்கு மேற்கே நாலு புஞ்ச தள்ளி. கரையாண்டிக்குள் ஜில்லென்று மின்னலாய் பாய்ந்த ஒரு சிலிர்ப்பு. அடிவயிறுக்குள் ஒரு திகில் கவ்வல். அடிமுதுகு முடிகிற இடத்தில் ஒரு ஐஸ் பாய்ச்சல். மூச்சடைப்பு வந்த மாதிரி நெஞ்சுக்குள் ஒரு திக்கல், திணறல், பிசையப்படுகிற வலி. முகம் குறாவி போயிற்று. கண்ணின் இமைகள் துயரத்தில் துரித துடிப்பாக படபடத்தது. என்னப்பா திகைச்சிட்ட? இல்லையா, நான் வேலைக்கு வரல, வேற ஆளை பாத்துக்கங்க. நாயக்கருக்குள் பகீர் என்றது. கல் ஏற்றிய மாதிரி மனப்பாரம். ஏன்பா வாரேன்னு சொல்லி எல்லாம் பேசி முடிச்சியே? முகம் தாழ்கிற கரையாண்டி. நேர்பார்வை பார்க்க முடியாத மனத்தயக்கம். வாய்ப்பேச்சு மாற்ற வேண்டியிருக்கிறதே என்கிற உள்கூச்சம். உயிரிழந்த குரல். தப்பா நினைக்காதீக, நான் வரல. அதான் ஏன்னு கேட்க அயத்துட்டேன். ரொம்ப முக்கியமான சோலி இருக்கு. என்ன சோலி? ரொம்ப கேட்காதீக, என்னை விட்டுருங்க. முகம் முறித்து பேசிவிட்டு வீட்டுக்குள் போகிற கரையாண்டி. கரையாண்டி பொய் சொல்கிறான், எதையோ மறைக்கிறான், நிஜத்தை சொல்ல முடியாமல் மருகுகிறான் என்பதையெல்லாம் உணர்ந்து கொள்கிற ரங்கப்ப நாயக்கருக்கு என்ன செய்ய என்று தெரியவில்லை. குறுக்கும் மறுக்குமாக ஓடுகிற யோசனைகள் எல்லாம் கூடி வந்து தாளிச்சதில் கடுகு பொறுகிற போது சட்டி உடைந்த மாதிரி இருக்கிறது நாயக்கருக்கு. எதையோ பறிகொடுத்த ஏமாற்ற உணர்ச்சி.
அவனையே இதமாக பரிவாக பார்த்த நாயக்கர் விட்டுவிடவும் மனசில்லாமல் கட்டி இழுக்கவும் முடியாமல் அரை மனசும் குறை மனசுமாக நடக்கிறார். திண்ணையில் அலை பாய்கிற கண்களுடன் கரையாண்டி போகிற நாயக்கரின் முதுகு ரோமங்களையே பார்க்கிறான். எதையோ பறிகொடுக்கிற துயர உணர்ச்சி. நாயக்கரின் டடப் டடப் என்கிற செருப்பு சத்தம் தேய்ந்து தேய்ந்து மறைகிறது. கரையாண்டி பீடியை பற்ற வைத்தான். காய்ந்த உதடு, காய்ந்த மனசு, காந்தலான புகை உலர்ந்த மனசை சுடுகிறது. கசந்து வருகிற புகை நாற்றம். தூ என்று சத்தமாய் துப்பி பீடியை நசுக்கி எறிகிறான். ஆழ் மனசின் கசப்பு, அவமான தகிப்பு, மேலத்திசையே வெறுப்பாக வெறுக்கிறான். கரையாண்டி சின்ன பிள்ளையாக இருக்கிற போது உறக்கச்சடவில் நடந்தால் கூட மேலத்திசையில்தான் நடப்பான். மேலோடை கரையில் நற்சதுரமாய் ரெண்டு குறுக்கம் புஞ்சை, நல்ல தண்ணி கிணறு, சொல்லி வைத்த மாதிரி வெள்ளாமை வரும். உயிர் சத்துள்ள மண். ஒன்றை போட்டால் நூறாகத் தரும். விதைக்கு உயிர் தரும். கோடி விதை தருகிற தாய்மை தரும். பொன்னாகிற மண். பிள்ளையை காணோம் என்று ஊரெல்லாம் தேடி அலைப்பாய்ந்து தவியாய் தவித்துவிட்டு அயர்ந்து உட்கார்ந்து விட்டார்கள் ஒரு சமயம். கரையாண்டி புஞ்சையின் வாய்க்காலில் படுத்து தூங்கியிருந்துவிட்டு விடிய காலம் வீடு வந்து சேர்ந்தான். கரையாண்டிக்கு புஞ்சை ரொம்ப பிடிக்கும். புஞ்சை மண்ணை மிதித்தால் அம்மா மடியில் முகம் புதைக்கிற சுகம் இருக்கும். இவன் நட்டி வைத்த வேப்பங்கன்று, பொத்தி பொத்தி வளர்த்த கன்று இப்போது பெரிய மரமாக இருக்கிறது. கரையாண்டியின் ஐயா முத்துவேல்தான் கிணறு தோண்டினார். கமலை போட்டார். மிளகாயும் பருத்தியும் தாட்டு தாட்டாக விளையும். முத்துவேலின் ஐயாதான் புஞ்சையை விலைக்கு வாங்கினார். நாலு மரக்கால் கேப்பை தவசத்துக்கு கைமாறிய புஞ்சை. அப்போதெல்லாம் காணப்பயிரும் குதிரைவாலியும் தான் விளையும். முத்துவேல் கமலை மாட்டினார். முத்துவேல் மகன் கரையாண்டி காலத்தில்தான் பம்ப் மோட்டார் மாட்டி கரண்ட் வாங்கினார்கள். பசுமை புரட்சி, வீரிய விதைகள், யூரியா, காம்ப்ளெக்ஸ் என்று ரசாயன உரங்கள், டெசிஸ், மோனோகிராப்ட்ஸ் என்று பூச்சிக்கொல்லி மருந்துகள். கரையாண்டி காலத்தில்தான் கூடுதலான மகசூல் வருகிற மாதிரி தோற்றம் காட்டிவிட்டு மளமளவென சரிந்தது. புது புது நோய்கள், புது புது மருந்துகள் மடியை பிடித்து இழுத்தன. மண்புழு காணாமல் போய் ரசாயன உரங்கள் மண்ணின் உயிர்த்தன்மையை காயடிக்க புஞ்சை மலடாக விளைந்த விளைச்சலை விட கடன் கூடுதலாக விளைய முண்டாபணியின் ஒன்பது ரூபாய் விற்ற காலத்தில் பருத்தி குவிண்டால் ஆயிரத்தி எழுநூறு ரூபாய். முண்டாபணியின் முப்பத்தி மூன்று ரூபாய் விற்கிற போதும் பருத்தி அதே ஆயிரத்தி எழுநூறு தான். சர்க்காரும் சம்சாரிகளை நொம்பலப்படுத்தி மகிழ கீழ ராஜகுலராமன் பத்திரப்பதிவு ஆபீஸில் கரையாண்டிங்கிறது நீங்க தானா? ஆமா. அப்பா பேரு முத்துவேலா? ஆமா. பொஞ்சையை மனப்பூர்வமாத்தானே விற்கிறீங்க? ஆமா. கையெழுத்து போட தெரியுமா? கை நாட்டு தாங்க. இங்க வாங்க, இந்த இடத்துல கை நாட்டு வைங்க. செத்த பிரேதமாக பேசிய கரையாண்டி. மானம், மரியாதை, உயிர் எல்லாவற்றையும் விற்கிற அவமானம். ஐயா அப்பா, ஐயா அம்மா பாடுபட்ட புஞ்சை, ஐயா அம்மா வேர்வை சிந்தின புஞ்சை. நம்ம சந்ததிக்கு விட்டுட்டு போக வேண்டிய சொத்தை கடன் சுமை தாங்காமல் யாரிடமோ பறிகொடுக்கிற பரிதாபம். வம்சத்து கௌரவத்தையே தொலைக்கிற அவமானம். வம்ச ரத்தம் உயிரில் ஓடுகிறது. வம்ச சொத்தையும் மரியாதையையும் காப்பாற்ற முடியாத கையறு நிலைமை. இப்போது கரையாண்டி மேல திசையை ஏறிட்டு பார்க்க கூட நடுங்குகிறான். எல்லா திசைக்கும் போவான், அந்த திசை பக்கம் மட்டும் போகவே மாட்டான். சிறு விவசாயியாக இருந்த குடும்பம் நிலமிழந்து கூலிக்காரனாகி போனாலும் சூடு சுரணை போகவில்லை, ரோஷம் குறையவில்லை. மேற்கு திசையே பகை திசையாகி விட்டது. பரம்பரை பரம்பரையாக சொந்தமாக இருந்த புஞ்சையை வேற்றாள் நிற்கிற புஞ்சையாக நினைக்கவே சங்கடமாக இருக்கிறது. கண் கொண்டு பார்க்க மனசில் திடமில்லை. பெருமூச்சோடு எழுந்தான். வீட்டின் வலது புறம் இருந்த தொழுவத்திற்குள் நுழைந்தான். ரெண்டு ஜோடி மாடுகள், எருமைகள், ஆடு குட்டிகள் என்று உயிர்கள் நிரம்பி மூத்திர வாசமும் சாணி மணமும் இருந்த இடம். இப்போது கழுவி கவிழ்த்த பாத்திரமாய் நிரம்பி கிடக்கிற வெறுமை, மனசை குத்துகிற சுத்தம். அவனுக்குள் ஏதோ ஒரு பிசைவு, கண்ணுக்குள் நீரின் உறுத்தல், கால் நீட்டி படுத்து கிடக்கிற கனத்த மௌனம், சவ அமைதி. சோகத்தில் வாடி வதங்கி போய் நனைந்த கந்தல் துணியாக துவண்டு வந்து திண்ணையில் விழுந்த கரையாண்டி பீடியை பற்ற வைத்து கசந்த புகையை விழுங்கினான். வாழ்க்கையைப் போல. அக உலகத்தை உசுப்புகிற புற உலகமாக பேச்சியின் கோபக்கத்தல், திசையற்று பாய்கிற தீ அம்புகள்.
ஏழரை சனிய ஏறிக்கிட்டான்ல, வீடே இறங்கு திசையில தானே சரியும். காடு கரை காணாம போயி மாடு கண்ணுக மாயமாகி சின்ன பின்னமாகி சீரு கொலைஞ்சு கூலிக்கு உழைச்சாத்தான் குடும்ப வவுறு நனையணும்னு கூத்துவம் கொண்டாந்து நிப்பாட்டிட்டான். கூலி வேலைக்கும் போக மாட்டேன்னு குத்துக்கல்லு கணக்கா ஆம்பளை உட்கார்ந்து இருந்தா வீடு வழங்குமா? அடுப்பு எரியுமா? கடைக்காரங்கிட்ட மானம் காப்பாத்த முடியுமா? என்ன எழவு வந்து விடிய போகுதோ? பேச்சியின் ஆங்காரமான அங்கலாய்ப்பு சத்தம், அடி மனசை அறுக்கிற அவமானம், தீயாய் சுட்டு தகிக்கிற சொற்கள். அடிப்பட்ட வலியோடு நிமிர்ந்து பார்த்தான். கோபமும் எரிச்சலும் வந்தது. காட்டு கத்தலாக கூப்பாடு போடலாமா என்று குமுறுகிற உணர்ச்சியை அடக்கிக் கொள்கிற கரையாண்டி. நார வாயில குடியிருந்தாலும் நச்சரிப்புல குடியிருக்க முடியாது. சை! மனசின் வெக்கையை முணுமுணுத்து விட்டு துண்டை தூக்கி தோளில் போட்டு தெருவில் இறங்கிய கரையாண்டி. டீக்கடையில் நிற்கிற செந்தூரான். கரையாண்டி மச்சானுக்கும் ஒரு டீ போடப்பா என்று சத்தம் தருகிற செந்தூரான். டீக்கடைக்குள் போர்ட்டபிள் டிவி பலத்த சத்தம் போட்டது. நாலைந்து பேர் டீ கிளாஸும் டிவி பார்வையுமாக. டிவி சத்தம் தொல்லை தராத தூரத்தில் ஒதுங்கி நின்று கொண்ட செந்தூரான். ரெண்டு பேருக்கும் டீ வந்தது. பாத்தி கட்ட வாரேன்னு சொல்லி ரேட்டெல்லாம் பேசி முடிச்ச பிறகு வரலேன்னு சொன்னீங்களாம்லே மச்சான். ஆமா, உனக்கு எப்படி தெரியும்? நாயக்கர் வந்திருந்தாரு. நான் என்னத்துக்கு அப்படி சொன்னேன்னு தெரியுமா? தெரியும் மச்சான். எப்படி? நானும் காடுகர சொந்த நிலம் வச்சிருந்து வித்துட்டு கேவலப்பட்டு கூலிக்காரனாகி சீரழிறவன் தானே. சட்டென்று நிமிர்ந்து பார்க்கிற கரையாண்டியின் கண்ணில் தழும்பல், அன்புணர்வு, ஆத்மாவின் ரகசிய வழியை தொட்டுணர்ந்த பரிவு, நெஞ்சின் உணர்வுகள். மனசுக்கே ஆறுதலாக இருக்கிறது. விளக்கெண்ணையில் கிடந்த இறகால் புண்ணை வருடின மாதிரியான இதம். மச்சான், நான் ஒண்ணு கேட்டா வருத்தப்பட மாட்டீங்களே? ம், சொல்லு. கண்ணு மூடிக்கிட்டா பொழுதும் வெயிலும் சுடாம இருக்குமா? சுடத்தான் செய்யும். வெக்கப்பட்டு போய் வேதனைப்பட்டு போய் இலங்க பக்கமே ஏறிட்டு பார்க்காம இருந்திருந்தா சீதைய மீட்டிருப்பாரா ராமரு? மனசில் தைக்கிற கேள்வியின் வலி தாழாமல் மௌனமாக பார்க்கிற கரையாண்டி.
முக்கி முணங்கிக்கிட்டு திசைய பார்க்காம முடங்கி கிடந்திருந்தா பாண்டவர்களுக்கு நியாயம் கிடைச்சிருக்குமா? அலை பாய்கிற பார்வையோடு திகைக்கிற கரையாண்டி. பரம்பரை புஞ்ச போயிருச்சுன்னு முக்காடு போட்டுக்கிட்டு அழுதா சரியாயிருமா? அணிலு, அனுமாரு, குஹ, விபீஷணன்னு வந்தவங்களையெல்லாம் கூட்டிக்கிட்டு சண்டை போட்டாதான் பறி போனது திரும்ப கிடைக்கும். தெரியுமா மச்சான்? நீ என்ன சொல்லுது செந்தூரா? அடைஞ்ச பொழுது விடியாம போகாது. உழைக்கணும், ஒதுங்காம போராடணும். பறி கொடுத்த மேல புஞ்சைய கூட மீட்டரலாம். செந்தூரான் நாலு எழுத்து படித்தவன் தான். நெதம் நெதம் பேப்பர் காட்டை உத்து உத்து பார்க்கிறவன் தான். அப்பவும் இவ்வளவு விவரமானவனா? பிரமிப்போடு செந்தூரானை பார்க்கிற கரையாண்டி. சரி செந்தூரா, மம்பட்டி எடுத்துட்டு வா, பாத்திக்கிட்ட போகலாம், போதுமா? உங்களுக்கு மம்பட்டி? நானும் மம்பட்டி எடுத்துட்டு வாரேன். மம்பட்டி இல்லாமலா மல்லுக்கட்டு? வாழ்க்கையோடு கட்டி புரளுகிற மன தைரியத்துடன் அந்த கருப்பு மனிதர்கள் தெருவில் நடக்கின்றனர். இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.